ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியம் பண்ண சாமந்தி செடியெல்லாம் சீக்கிரமாக வளர்கிறதுக்கு லீஃப் எல்லாம் எப்படி அழகாக வளரும் அப்படின்ட்டு கூட நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், எவ்வளோ செடி இருக்குது. குட்டி குட்டி செடி வந்து நான் பதியம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு, மொட்டு கூட வந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன செடி. இது போல் ஒயிட் கலரில் கூட வச்சுருக்கிறேன். இதில் என்னென்ன கலர்ஸ் பூத்தா தான் தெரியும். கொஞ்சம் எல்லோவும் இந்த பூச்செடி எல்லோவும் வச்சுருக்கேன். அதுலேயே நிறைய இருக்குது கண்ணெல்லாம் பாருங்கள். இது வந்து கொக்கோ பீட்டில் தான் வளருது இந்த பிளான்ட்டு. கொக்கோ பீட்டில் நட்டால் செடி காஞ்சிடும்னு பயப்படுவாங்க. ஏன்னா தண்ணி அதிகமாகிட்டா செடிக்கு பாதிப்பாகும், அதுக்காக நான் சொல்கிறேன். ஆனால் எந்த பாதிப்பும் இதில் ஏற்படலை, நல்லா தான் வளருது பாருங்கள். ஏன்னா கொக்கோ பீட்டில் வளர்க்கணுன்றவங்க நீங்கள் வளர்த்துக்கலாம், நல்லா வளரும். ஆனால் நீங்கள் என்ன செய்யணுன்னா, கொக்கோ பீட்டில் வந்து கொஞ்சமாக ரெட் சாயில், சும்மா ஒரு ஒரு கப்பு தொட்டி, இது பெரிய கப்பு தொட்டி ஃபுல்லாக கொக்கோ பீட் போட்டு கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் செம்மண் சேர்த்துக்கிற போல் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் ட்ரை லீஃப் கம்போஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு பிடி போட்டு கொக்கோ பீட் மட்டும்தான் இதில் இருக்குது, அதிகமாக மண்ணெல்லாம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கள் பூத்திருக்கு, நல்லா வளருது. ஆனால் பெரிய பூக்குண்டான ஃபெர்டிலைசர்லாம் ரொம்ப அதிகமாக இந்த செடிக்கு நான் கொடுக்கல. ஏன்னா கொக்கோ பீட்டில் இருக்குது, நம்ம ஃபஸ்ட்டு வளரணும், பார்க்கணும், எப்படி தண்ணியெல்லாம் விடணுன்ட்டு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் ரோஸ் எல்லாம் நான் வளர்த்துருக்கேன். அதிகமாக சாமந்தி வந்து கொஞ்ச நாளாக தான் வளர்க்குறேன், நல்லா இருக்கு பாருங்கள். சில புது சாமந்தி செடி கொண்டு வந்து நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் புது செடி வந்து கொக்கோ பீட்டில் இறக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு கொக்கோ பீட்டில் எப்படி நடணும், எவ்வளோ நாளைக்கு தண்ணி விடணும்னு. நான் வந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஒரு வாட்டி நான் வந்து ஃபுல்லாக நிறைய தண்ணி ஊற்றி விடுவேன். டெய்லி மேல் சாயில் மட்டுமே நனைச்சி விடுவேன். அப்படி நல்ல உச்சி வெயிலில் தான் இருந்தது இந்த பிளான்ட்டு. என்ன எப்படி வளர்ந்தது சொன்னால் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் சொல்கிறேன். கொக்கோ பீட்டில் வளர்க்கும் போது தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். ஊற்றுறதெல்லாம் டெய்லி ஊற்றினாலும் சில செடிங்களுக்கு எதுவும் செய்யாது. அதாவது இது நாட்டு சாமந்தி, இந்த செடிக்கெல்லாம் டெய்லி ஊற்றினா கூட கொக்கோ பீட்டில் எதுவும் செய்யலை. இருந்தாலும் நான் லேட் லேட்டாக தான் ஊற்றுறேன் தண்ணி. நீங்கள் வந்து ஹைப்ரிட் Chrysanthemum பிளான்ட் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும் கொக்கோ பீட்டில் போடுற போல இருந்தால். அதுக்கு சொல்கிறேன், நீங்கள் ரெண்டுமே கொக்கோ பீட்டோட மண்ணும் கலந்து போட்டுக்குங்க. தெரியாதவங்க இந்த செடி வளர்த்துட்டு கற்றுக்கிட்டு நீங்கள் அது போல் போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் எல்லா வகை சாமந்தி செடியை அது போல் மண் ரெடி பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். கொக்கோ பீட்லேயே சொல்கிறேன் நான். நல்லா வளருது இந்த பிளான்ட்டு. இது வந்து நாட்டு சாமந்தி. இப்போ மெரூன் ரெட்டெல்லாம் நல்லா வளருது சொல்லியிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஹைட்டு வந்தவுடனே பக்கத்தில் இருக்கிற கண்ணெல்லாம் நான் எடுப்பேன். இப்போதைக்கு வந்து இன்னும் எடுக்கலை, லீஃப் மட்டும்தான் வச்சுருக்கிறேன்.
இந்த செடிக்கெல்லாம் நான் என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன்னா சீக்கிரமாக வளர்கிறதுக்கு டீ வேஸ்ட்டு, அதாவது டீ போட்டதுக்கப்புறம் அந்த டீ வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணி தான் நான் வந்து அந்த டீ தூள் தண்ணி தான் ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து எல்லா செடிக்கும் நான் சாமந்தி கன்றுங்களுக்கெல்லாம் ஊற்றினேன். நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். லீஃபெல்லாம் கூட பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது அந்த தண்ணி ஊற்றும்போது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.